ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, கள்ளச்சாராய உயிரிழப்புகள் குறித்து தி.மு.க அரசை கம்யூனிஸ்ட் கட்சிகள் தட்டி கேட்காதது ஏன் என பா.ம.க பொருளாளர் திலகபாமா கேள்வி எழுப்பியுள்ளார். செங்கோலை அவமதித்து பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசனை கண்டித்து மதுரையில் தமிழர் தேசம் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பா.ம.க பொருளாளர் திலகபாமா கலந்து கொண்டார். இதில் சு வெங்கடேசனை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய திலகபாமா, கள்ளச்சாராய உயிரிழப்புகள், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை போன்ற பிரச்சினைகள் குறித்து தி.மு.க அரசை கம்யூனிஸ்ட் கட்சிகள் தட்டி கேட்காமல் இருப்பது ஏன் என கேள்வி எழுப்பினார்.
இந்த இடத்துல சு வெங்கடேசன் மக்களுக்காக பேச வேண்டிய இடத்துல விட்டுட்டு, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்காக எதிர்த்து பேச வேண்டிய இடத்த விட்டுட்டு, கள்ளச்சாராயத்தை சாவுக்காக தி.மு.க அரசை தட்டி கேட்பதை விட்டுட்டு இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்துட்டு நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? நீங்க பூசுவா மாறிட்டீங்களா? நீங்க சங்கிகளா மாறிட்டீங்களான்னு கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். மதுரை மண்ணிலிருந்து செங்கோலை எடுத்து நீங்கள் பேசியிருக்க கூடாது.
இதனிடையே நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கக்கூடாது என வலியுறுத்தி பா.ம.க மாநில செயற்குழு உறுப்பினர் மோகன்ராஜ், மாநில மாணவரணி செயலாளர் பாலு, நகர செயலாளர் பாரத் உள்ளிட்டோர் அதிமுக, தேமுதிக உள்ளிட்ட கட்சியினருடன் சென்று ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
நீர்பிடிப்பு பகுதியில் பஸ்ஸு நிலையத்திற்கான இடம் பார்க்கப்பட்டுள்ளது. இந்த இடம் வந்து ஒரு எதுக்குமே உகந்ததல்ல. தற்போது இயங்கிக்கிட்டு இருக்க புதிய பஸ் நிலையம் கொரோனாவுக்கு பின்னாடி இப்போ திறந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆகுது. இந்த ஆறு மாதத்துலேயும் அவங்க கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் பூட்டி வச்சிருந்த கடைனால எந்த வியாபாரமும் இல்லாமல் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் வந்து தற்கொலை கூட போயிட்டாங்க. கடைக்காரர்களுடைய ஒப்பீனியன் கேட்கணும், மாற்றலாமா வேண்டாமான்னு கேட்கணும். இதில் எதையும் கேட்காம ராஜேஷ் தன்னிச்சையாக ஒரு சர்வாதிகாரி மாதிரி செயல்பட்டு இருக்கு. அப்படி.
இதனிடையே திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் போக்குவரத்து கழக பாட்டாளி தொழிற்சங்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நாகை மண்டல தலைவர் ஹரிதாஸ் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை அரசு தொடங்க வேண்டும், பணியாளர்கள் பற்றாக்குறையை போக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.